Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed second இயரில் 4th செமஸ்டரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் gender and school and society.
4th செமஸ்டரில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் பாலினம், பள்ளி மற்றும் சமூகம், ஜெண்டர், ஸ்கூல் அண்ட் சொசைட்டி. இந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் இது செகண்ட் இயரு 4th செமஸ்டரில். இந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு வர இன்ட்ரோவை பார்த்துடலாம். மொத்தம் 5 யூனிட் இருக்குது. டேர்ம் வைஸ் வந்ததுனால மொத்தம் 5 யூனிட்டு. ஃபஸ்ட்டு யூனிட்டில் இதோட ஆத்தர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாகராஜன். நாகராஜன் ஆத்தர் ஸ்டாண்டர்டாக இருக்கும். பிஎட்டை பொறுத்த வரைக்கும் நாகராஜன் ஆத்தர் நல்லாயிருக்கும். இந்த சப்ஜெக்டில் நாகராஜன் ஆத்தர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் இது. ஃபஸ்ட்டு யூனிட்டில் இன்ட்ரோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு யூனிட்டு சமூகத்தின் பாலின பணி பொறுப்புகள். இந்த தலைப்பில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்ட்ரோ வந்துடும், முன்னுரை. அதுக்கடுத்து எந்த ஒரு டாபிக் நம்ம படித்தாலும் அந்த டாப்பிக்கோட மீனிங் என்னன்றதை நம்ம பார்த்துடணும். அப்போது செக்ஸ் எஜுகேஷன், பாலினம் பற்றி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா பாலினம் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்குறோம். பாலினம் அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷன், யாரெல்லாம் பாலினத்தை பற்றி டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ஃபஸ்ட் யூனிட்டில் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பாலினம் பற்றிய கருத்துக்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுவாங்க இல்லையா, பாலினத்தை பற்றி யாரெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பால் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன, பாலும் பாலினமும், அதாவது ஜெண்டர் பற்றின விஷயங்கள், பால் பாலினம் ஆகியவற்றிற்கு இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பால் மற்றும் பாலினம் தொடர்பான இயல்புகளுடைய ஒப்பீடு, கம்பேரிஷன், பால் பாலினம் இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். பால் சார்ந்த இயல்புகள் என்ன, பாலினம் சார்ந்த இயல்புகள் என்ன, அதே மாதிரி சமூகம் எதிர்பார்க்கிற பாலினம் சார்ந்த பணி பொறுப்புகள், ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த சொசைட்டிக்குள்ளே பால் சம்மந்தப்பட்ட, அதாவது ஆணாக இருந்தால் அவங்க என்ன வேலைகள் செய்யணும், பெண்ணாக இருந்தால் அவங்க என்ன வேலைகள் செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்குறது, அவங்களுக்கான பொறுப்புகள் என்ன அப்படின்றத பற்றி செய்யறது. குடும்பம் தொடர்பான பணி பொறுப்புகள் என்ன, ஃபேமிலியில் அவங்க என்ன பண்ணுவாங்க. இப்போ சொசைட்டிக்கு பண்ணுறது மட்டும் இல்லை, ஃபேமிலிக்கு பண்ணணும். ஃபேமிலியை பார்க்காம சொசைட்டி பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அப்போது ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ்க்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது. சாதி சார்ந்த பணி பொறுப்புகள், இப்போது கம்யூனிட்டி வைஸாக என்னெல்லாம் அவங்களுக்கு பொறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. பொருளாதார நிலையை ஒட்டின பாலின பணிப்பகுப்பு, அதுக்கடுத்து சமயம் சார்ந்த பாலின பணிப்பகுப்பு, ரிலீஜியனாக என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பண்பாடு, கல்ச்சுரல் ரிலேட்டடாக பாலின பொறுப்புகள் என்ன, ஊடகங்கள் சார்ந்த பொறுப்புகள் என்ன. ஊடகங்கள் வந்து ஒருத்தரை நல்லவனாகவும் ஒருத்தரை கெட்டவனாகவும் மாற்ற முடியும் இல்லையா? அப்போது ஊடகங்கள் சார்ந்த பாலினத்தை பற்றின பணி பொறுப்புகள் என்ன அப்படிங்கிறது. பிரபல பண்பாடு சார்ந்த பணி பொறுப்புகள். அதுக்கடுத்து சட்டம் மற்றும் அரசு சார்ந்த பாலின பொறுப்புகள். சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிற விஷயங்கள் இருக்குது இல்லையா, இல்லீகலாக சட்டத்துக்கு உட்படாத விஷயங்களும் இருக்குது. அப்போது சட்டத்துக்கு உட்பட்டு என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது. அடுத்து பாலின சமத்துவமின்மைக்கான காரணங்கள் என்ன? இப்போ ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படி சொல்கிறோம் இல்லையா, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு சில இடங்களில் ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கிறது இல்லைல்ல, ஆணை விட பெண் தாழ்ந்தவள் அப்படி தானே சொல்கிறோம். அப்போது இதுக்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உள்ளே பார்க்க போகிறோம். பாலின ஏற்றத்தாழ்வுகளுடைய விளைவுகள் என்ன, இப்போது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாமல் இருக்கிறதுனால என்ன பாதிப்பு இருக்குது நமக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பாலின ஏற்றத்தாழ்வுகளுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பாலின சமத்துவம் எதிர்நோக்கிற சவால்கள். இப்போ ஆணுக்கு பெண் சமம் இல்லை அப்படின்னும் பொழுது பெண்ணு அந்தக்காக எப்படி போராடுறா அப்படின்றதுக்கான சவால்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து வகுப்பு சூழலுக்கு வெளியில் இரு பாலினங்களும், அதாவது ஆணும் பெண்ணும் பொருந்துகிற நியாயமான கல்வி, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தமான கல்வி எது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து முடிவுரை. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு யூனிட்டில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு கிளாஸில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் என்னெல்லாம் லைன் பை லைன் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.